ஹாய் நண்பர்களே, இப்போ பீட்ரூட் பொரியல் தான் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையானது பீட்ரூட் வந்து குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இது இஞ்சி நசுக்கி வச்சுருக்கேன், பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். வாங்க போய் செய்யலாம். கடாயை சூடு பண்ணோம், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ இது சூடாகட்டும்.
லட்சுமி பொட்டு போட சரியா வரலையா?
எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு ஊற்றிங்க, அதிகமாக ஊற்றக்கூடாது. இதில் தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக சோம்பு, நான் சோம்பு போடுவேன், உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லைன்னா போடாதீங்கப்பா. இப்போ இதில் பூண்டு, இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் அது கூடவே சேர்த்துக்கணும். இதை வதக்கலாம். அந்த பூண்டு இஞ்சி எல்லாம் அந்த எண்ணெயில் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரும்போது நம்ம பீட்ரூட் சேர்த்துக்கலாம். இது அப்படியே நெஜ ரத்த பொரியல் மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துக்கலாம். தண்ணி எல்லாம் ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாம வேக வைக்கணும். இதில் தேவைப்படுறவங்க தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் தேங்காய் துருவல் போட மாட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதனால் இது நல்லா வதக்கலாம். இது வந்து ஒரு மூடி போட்டோம்னா அது நல்லா வேகும். இதில் வந்து இப்போ நான் மஞ்சள் தூள் சேர்க்க போகிறேன். பச்சை மிளகா சேர்த்ததுனால வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். அப்போ தான் அதோட கலர் எப்படி சொல்கிறது, நல்லா டேஸ்ட், அந்த ரத்த பொரியலுக்கு தேவையான மாதிரி இருக்கும். இவ்வளோ மட்டும் போடுங்க போதும். ஏன்னா பச்சை மிளகா போட்டுக்கிறோம். இதுக்கு வேகட்டும். இந்த பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணியே வந்து இந்த பீட்ரூட் வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும்.
இப்போ இது வேகட்டும். நம்ம வெந்த பிறகு எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஒரு அளவுக்கு வெந்திருக்குது. இதை நல்லா நம்ம மறுபடியும் கிளறி மூடணும். அது பாட்டு மூடி விட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். தண்ணி இல்லாத வேகிறது இல்லையா, நம்ம அடிக்கடி கிளறி விடணும். இப்போ இதை மறுபடியும் மூடலாம். மூடிச்சு இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நிஜ ரத்த பொரியல் மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் நண்பர்களே.